ஆடிப்பெருக்கை முன்னிட்டு முல்லை பெரிய ஆற்றங்கரையில் ஆயிரக்கணக்கான பெண்கள் தீபமேற்றி வழிபாடு. தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் உள்ள தென்காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் களத்தீஸ்வரர் ஞானாம்பிகை கோவில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஞானாம்பிகையை வழிபட்டு பெண்கள் முல்லை பெரியாற்றில் விளக்கு பூஜை வழிபாடு செய்தனர். தேனி மாவட்டத்தில் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாயும் சுரபி நதி என்று அழைக்கப்படும் முல்லை பெரியாரின் கரையோரம் அமைந்துள்ள உத்தமபாளையம் திருக்களத்தீஸ்வரர் ஞானாம்பிகை கோவில் ஆடி மாதம் என்றாலே திருவிழா கோலம் போல காணப்படும். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இங்கு ஏராளமான பொதுமக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியான ஆடி மாதத்தில் முக்கிய நாளான ஆடி பதினெட்டாம் நாளில் ஆற்றங்கரை ஓரமுள்ள விநாயகர் சன்னதியில் வழிபாடு செய்த பெண்கள் நாகம்மாள் கோவிலில் மஞ்சள் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் முல்லை பெரியாற்று இரு விளக்குகள், மஞ்சள், குங்குமம், பூ உள்ளிட்ட பொருட்களை வைத்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேறவும், கிராம பகுதிகளில் நல்ல மழை வேண்டி நீர்நிலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடவும் ஞானாம்பிகை வழிபாட்டு ஆடிப்பெருக்கு நாளில் விளக்கை ஆற்றில் விடும் நிகழ்வு நடந்தது. மிகவும் புகழ்பெற்ற தென்காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் இந்த கோவிலுக்கு பெண்கள் வந்து ஆடிப்பெருக்கு நாளில் சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கு போட்டு கொண்டார் நன்மை எனவும், கன்னி பெண்கள் கங்கா தீபம் வழிபாடு செய்தால் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் எனவும் ஐதீகம் உள்ளதால் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து கோவிலில் வழிபாட்டிற்காக ஆயிரக்கணக்கானோர் குவிந்தனர். இது பாதுகாப்பு பணிக்காக உத்தமபாளையம் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இங்க பார்க்காத.